மீனராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். முயற்சியால வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் உங்க ராசியில ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். ஜென்ம ராகுவாக இருக்கிறது. ராகு அப்படின்னா பாம்பு கிரகம். ஒரு பாம்பு உங்க ராசியில, உங்க மூளையிலேயே, உங்க உங்க தலையிலேயே உட்கார்ந்துருக்கு. அப்ப எப்படி ஒரு அழுத்தம் இருக்கும் அல்லவா, ஒரு ப்ரெஷர் இருக்கும் அல்லவா? எதையும் யோசித்து செய்ய வேண்டும். ஏன்னா ஒரு விஷத்தன்மை கொண்ட ராகு உங்க ராசியில இருக்கின்ற காரணத்தால எந்த ஒரு புதிய காரியம் எடுத்தாலும் அதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செய்ய வேண்டும். உங்க அதாவது உங்க உறவினர்கள் அல்லது உங்க கணவன் அல்லது மனைவி, உங்க குடும்பத்தாருடன் கலந்து ஆலோசனை பண்ணி ஒரு முடிவு எடுக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பத்தாம் இடத்தில் சூரியன் உட்கார்ந்திருக்கார். அரசு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் பத்தாம் இடத்தில் அமர்ந்து திக்பலத்துடன் வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு அற்புத மாதம். அப்ப சூரியன் திக்பலத்தோட வலிமையா இருக்கார். அதுக்கப்புறம் இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்வது ஒரு அற்புதமான அமைப்பு. குருவின் பார்வை பெற்றிருக்கிறது, அதுவும் ராஜயோகத்தை தரும். சிவராஜ யோகத்தை தரக்கூடிய அமைப்பு இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக கிடைக்கப்பெறுகிறது. அதனால வேலையில் இருக்கின்றவர்கள், தொழிலில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளை பெற்றுத்தரும் பிரகாசமான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதிகாரத்துடன் செல்லக்கூடிய அமைப்பு, அரசு பணிகளுக்கு செல்லக்கூடிய அமைப்பு, அரசாங்கத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் இடமாற்றம், அதாவது விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் செல்லக்கூடிய அமைப்பு, திடீர் ப்ரமோஷன் வாய்ப்புகளும் இந்த மாதம் பெற்று தரும். அதுல மாற்று கருத்து இல்லை. சூரியன் வலிமையா இருக்கார். தகப்பன் மூலமாக தகப்பன் சார்ந்த அது தகு தகப்பன் என்ன தொழில் செய்து கொண்டிருக்கிறார்களோ அந்த தொழிலை எடுத்து நடத்துபவர்களுக்கு கூடுதல் வருமானத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். புதனும் சேர்ந்து உட்கார்ந்திருக்கார். அதாவது ஏழாம் இடம் என்பது கணவன் அல்லது மனைவியை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் அல்லவா? அந்த கிரகத்தோட அந்த சூரியன் இணைவு பெற்று பத்தாம் இடத்துல இருக்கார். அப்ப கணவன் மனைவி ரெண்டு பேரும் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு அல்லது வேலை மாற்றத்துக்கான அமைப்பு இருக்கு. ஆனால் பத்துக்குரியவன் தனக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால அவசரப்பட்டு மட்டும் முடிவெடுத்துடக்கூடாது. கோபப்பட்டு ஆக்ரோஷத்தைப்பட்டு வேலை வேண்டாம், இது சொல்லிட்டேன், என்னுடைய மனசு பாதிக்கப்பட்டது, எனக்கு வேலை வேண்டாம், அது வேண்டாம், இது வேண்டாம்னு ஒரே நாளில் முடிவு பண்ணி தூக்கி எறியக்கூடாது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இனி இரண்டு மாதத்தில் உங்களுக்கு அஷ்டம, அதாவது ஏழரை சனியில் ஜென்ம சனி வர காத்து கொண்டிருக்கிறது. அப்போ என்ன மனக்குழப்பம், தவறான டிஸ்டன் டிசிஷன் எடுத்து விட்டோமோ என்கின்ற ஒரு குழப்பத்தை உங்களுக்கு ஏற்படுத்திவிடும். அப்போது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசிக்கணும், நிதானத்துடன் செயல்படணுங்கிறத மட்டும் மீனராசி அன்பர்கள் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா ராகு அங்கே உட்கார்ந்திருக்கார், இப்ப சனியும் வந்து அங்கே அமரப்போகிறது. இப்ப ராகுவும் சனியும் அமர்ந்து உங்க ஜென்மத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் இனி ஒரு இரண்டு மாதத்தில் வரக்கூடிய தன்மையில குழப்பத்தை கொடுத்து விடும். அப்போ டிசிஷன் மேக்கிங்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு மட்டும் முடிவை எடுக்கக்கூடாது. நிதானம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை மீனராசி என்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வேலை கிடைக்குமா? நிச்சயமா கிடைக்கும். வேலை கிடைக்காதுன்னு சொல்ல மாட்டேன். வேலை மாறணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு தான் மாறணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படுவது புத்திசாலித்தனம் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் இருக்கிறதா இந்த மீனராசி என்பவர்களுக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமாக உண்டு. சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து சுபத்துவமாக பனிரெண்டாம் அதிபதியும் சுக்கிரனும் அங்கு இணைவு பெற்றிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் வெளிநாட்டுக்கான முயற்சி எடுத்துக்கொண்டிருந்தவர்கள், ஏன்னா உங்க ராசிநாதன் மூன்றில் தான் இருக்கார், வெளிநாட்டுக்கான ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டிருப்பவர்கள் அல்லது வெளி மாநிலத்துக்காக ஒரு டிரான்ஸ்ஃபர் அல்லது வெளிநா மாநிலத்தில் போய் வேலை பார்க்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பவர்கள் இந்த மாதம் நீங்கள் கெட்டியாக பிடித்து கொண்டால் உங்களுடைய முயற்சிகள் கைகூடும். அப்போ வெளிநாட்டு செல்லக்கூடிய வாய்ப்புகள், அந்நிய மதத்தினருடன் பழகக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா ராகு லக்னம் ராசிலேயே உட்கார்ந்துருக்கார். ராகுங்கிறது என்ன? வெளிநாட்டுக்கு சொந்தக்காரர். ராகுங்கிறது அந்நிய மதத்தினரை குதி குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால அந்த அந்நிய மதத்தினர் மூலமாகவும் அல்லது வெளிநாட்டின் மூலமாகவும் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் போகக்கூடிய அமைப்பு. அப்போ வெளிநாட்டில் போகக்கூடிய அந்நிய மதத்தினருடன் இணைந்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் பணிபுரியக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. அல்லது இந்தியாவிலேயே நீங்கள் இங்கே இருக்கிறீங்கன்னா வெளிநாட்டு அமைப்பு இருக்கும், அல்லது எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எப்படியாவது ஒரு வகையில் வெளிநாட்டு தொடர்புகள், அந்நிய மதத்தினருடன் இணைந்து செயல்படக்கூடிய சில வாய்ப்புகளை உங்களுக்கு பெற்றுத்தரும். அப்போ வெளிநாட்டு நண்பர்களை உங்களுக்கு உருவாக்கும், புதிய தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பையும் உருவாக்கிவிடும். சரி, குழந்தைகள் நலன்கள் சார்ந்த விஷயங்கள் திருப்தி அடையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் நல்லது தான் நடக்கும். குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். என்ன கொண்டு கொஞ்சம் மோட்டிவேஷனை கொடுக்கணும், ஒரு பாசிட்டிவ் கண்ணோட்டத்துடன் நம்ம பார்க்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இந்த மீனராசி என்பவர்கள் மாணாக்கர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்ம சனி வரும்போது கொஞ்சம் ஞாபகம் மறதி இருக்கும், டென்ஷன் ஆயிடுவாங்க, அடிக்கடி டென்ஷன், இது கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற அந்த பயத்தோடவே செல்லக்கூடிய தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் பெற்றோர்கள் கொஞ்சம் மோட்டிவேஷனை கொடுக்கணுங்கிறது ஞாபகத்தில் வச்சுங்க. அடிக்கடி அதை நெகட்டிவ் உணர்வுகளை பாஸ் பண்ண வேண்டாம். அதாவது நெகட்டிவ் கொடுக்கும்போது ஏற்கனவே அவங்க மன குழப்பத்தில் இருப்பாங்க. இப்போ நீங்கள் அது மறுபடியும் நெகட்டிவ் விஷயங்களை புகுத்தும் போது அது எச்சா எதிர்மறைத்தன்மையை உருவாக்கிவிடும். ஸோ இந்த மீனராசி அன்பர்கள் நிச்சயமாக என்ன ஒரு ஸ்ட்ராங்காக, அதாவது இதைத்தான் படிக்க போகிறேன், இதைத்தான் செயல்படுத்த போகிறேன் அப்படிங்கிறதுல ஒரு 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 டார்கெட் வச்சு செயல்படுத்தணுங்கிறத ஞாபகம் வச்சுங்க. நிச்சயமாக இந்த மீனராசி என்பர்கள் ஒன்ஸ் நீங்கள் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதை செயல்படுத்தாமல் விட மாட்டீங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தைரியத்தை வீரியத்தை கொடுக்கக்கூடிய அம்சத்தை உருவாக்கிவிடும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலேஜில் படிக்கக்கூடிய மாணாக்கர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் நல்ல ஒரு கான்சன்ட்ரேஷன் வேணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா நெகட்டிவ் உணர்வுகள் பாஸ் பண்ணக்கூடிய தன்மை வந்துடும். என்ன ஆயிரும், ஏதாவது தோல்வி பெற்று விடுவோமா, இதாயிருமா, நாம் போகக்கூடிய விஷயங்கள் நேர்கோடு சக்சஸ் ஆகுமா அப்படிங்கிற நெகட்டிவ் எண்ணங்களை விதைக்க ஆரம்பிக்கும். அப்போது நிச்சயமாக இந்த மீனராசி என்பர்கள் பாசிட்டிவ் எண்ணங்களை மட்டும் விதைக்க வேண்டும் என்பதை எல்லா விஷயத்திலும், குடும்ப விஷயமாக இருக்கட்டும், அல்லது படிப்பு விஷயமாக இருக்கட்டும், அல்லது வேலை விஷயமாக இருக்கட்டும், பாசிட்டிவ் எண்ணங்களை மட்டும் விதைக்க வேண்டும் என்பதை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். சரி, திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா? நிச்சயமா நடக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏலாம் அதாவது ஒரு நல்ல தசாபுத்தி உங்களுக்கு நடக்குமே ஆனால் ஜென்மசனி காலத்திலும் உங்களுக்கு திருமணம் நடக்கும், நடக்காமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, நடக்கும். அதே அதற்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா சனியும் ராகுவும் இணைவு பெறார் அல்லவா? அப்போது சரியான உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சுகம் சார்ந்த விஷயங்கள், ஒரு வீடு வண்டி வாகனங்கள் வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வாங்கலாம். அதாவது விரயமாகக்கூடிய தன்மையை சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது. ஒரு வீடு வாங்கினா நல்லது தானே, நம்ம இருக்க போகிற ஒரு வீடு தானே, அதுக்காக கடன் கட்டுவது ஓகே. பட் அசுப கடன்களுக்கு செல்ல வேண்டாம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. சுப கடன்கள் என்னென்னா, ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு சுப கடன், குழந்தைகளை படிக்க வைப்பதற்காக ஒரு சுப கடன், வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு ஒரு சுப கடன், இந்த மாதிரி சுப கடன்களை வளர்த்து கொள்வது நல்லது. அசுபம் என்ன என்ன தேவையில்லாமல் யாராவது யாருக்காவது பணத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், ரிட்டர்ன் வராது, பிரச்சனை உரியதாக மாறும். யாருக்கும் ஷியூரிட்டி ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருகிறது அப்படின்னா இந்த மீனராசி என்பர்கள் அந்த கொடுப்பினை உங்கள் ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை ரெண்டு தடவை செக் பண்ணிட்டு நீங்கள் செய்யுங்க. இல்லை என்றால் தேவையில்லாமல் பணத்தை இழக்க வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தள்ளிவிடும். ஏன் தள்ளும்? மனம் பாதிக்கப்படுகிறது. அந்த மனதை இருட்டு என்கின்ற அந்த சனி கிரகம் வந்து அந்த இடத்துல வந்து இருக்கும்போது சந்திரனை மறைக்கிறது, ஒளியை மறைக்கிறது, மனம் தடுமாறும். அப்போ மனம் தடுமாறி மனம் குழப்பம் அடைந்து இழக்க வேண்டிய சந்தர்ப்பத்துக்கு ஆட்பட்டு விட்டு ஆட்படுவீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயல்படுங்கள். மற்றபடி ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குமேனால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்த போவதில்லை. எந்த தசாபுத்தி உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும்? இந்த மீனராசி அன்பர்களுக்கு சுக்கிர திசை அல்லது சுக்கிர புத்தி நடக்கிறதா அப்படிங்கிறது பாருங்க. அப்படி நடக்கும் பட்சத்தில் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு இக்கு வச்சு செயல்படுத்தணும். அதே போல உங்களுக்கு சூரிய புத்தி நடக்குதா அப்படிங்கிறது பார்க்குங்க. சுக்கிர திசை சுக்கிர புத்தி, சூரிய திசை சூரிய புத்தி. அந்த சுக்கிர திசை நடக்கும்போது அந்த சுக்கிரன் சனி செவ்வாய் என்ற பாவ கிரகங்களுடைய தாக்குதலுக்கு உட்பட்டிருக்கான் அப்படிங்கிறதையும் பார்த்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக உங்க ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தியை கெட்டியாக பிடித்து கொண்டாலே போதும், உங்களுக்கு நல்லது நடக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.